திமுகவின் அயலக அணி செயலாளராக இருந்தவர் jaffer sadiq. இவர் 30,000 கோடி ரூபாய்க்கு மேல் உயர் ரக மெத்தாபெட்டமைன் என்கிற போதைப் பொருளை கடத்தியதாக கைது செய்யப்பட்டார். ஆதாரங்களுடன் இவர் பிடிபட்டதை அடுத்து இவர் திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். தொடர்ந்து இவரிடம் நடத்திய விசாரணையில் இவரது மனைவியும் இவரது தம்பியும் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதோடு இல்லாமல் சினிமா டைரக்டர் அமீர் அவரிடமும் தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்தது NCB police. Director அமீரிடமிருந்து ஒரு சில டாக்குமெண்ட்டுகளை பறிமுதல் செய்தது NCB police. அதோடு அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. அவரிடம் விசாரணை முடிவு பெற்றதாக கூறினாலும் தொடர்ந்து அவரை மறைமுகமாக கண்காணித்து வருகிறது NCB police. இந்த நிலையில் போதை கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்கின் 54 கோடி ரூபாய் சொத்துக்களை முடக்கம் செய்திருக்கிறது நீதிமன்றம். ரெஸ்டாரண்ட்டுகள், ஹோட்டல்கள், லாட்ஜுகள், உயர் ரக 7 கார்கள் உட்பட 55 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை முடக்கி இருக்கிறது NCB போலீசும் நீதிமன்றமும். ஜாபர் சாதிக்கின் முடக்கப்பட்ட சொத்துக்களின் தற்போதைய மதிப்பு 56 கோடி ரூபாய் என்று நீதிமன்றம் கூறினாலும் இதன் உண்மையான மதிப்பு 100 கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும் என்கிறார்கள் ஒரு சில வழக்கறிஞர்கள். இந்த வழக்கில் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதால் ஜாபர் சாதிக்கின் மேலும் 500 கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள சொத்துக்களை உடனடியாக முடக்குவதற்கான வேலைகளை செய்து வருகிறது NCB போலீசும் நீதிமன்றமும். ஐடி டிபார்ட்மெண்ட்டும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரையும் தொடர்ந்து இவரிடம் விசாரணை நடத்தி வருகிறது. போதை கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்கின் பினாமியாக செயல்பட்டவர்கள் யார்? டைரக்டர் அமீர் உட்பட பலரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறது NCB போலீசும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரையும் ஐடி டிபார்ட்மெண்ட்டும். இவருக்கு பினாமியாக செயல்பட்டவர்களின் சொத்துக்களையும் முடக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள் அரசு வட்டாரங்கள். இந்த வழக்கில் ஜாபர் சாதிக்கிற்கு 14 வருடம் சிறை தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்படலாம் என்று கூறுகிறார்கள் விவரம் தெரிந்த வழக்கறிஞர்கள். டெல்லியில் நடந்து வரும் விசாரணை இதை நோக்கித்தான் இருக்கிறது என்கிறார்கள் விவரம் தெரிந்த வழக்கறிஞர்கள். இந்தியாவின் போதை கடத்தல் மன்னனாக செயல்பட்ட ஜாபர் சாதிக்கிற்கு ஆயுள் தண்டனையோ அல்லது 14 வருடம் சிறை தண்டனையோ விதிக்கப்படலாம். அதோடு அவரிடம் இருக்கும் மொத்த சொத்துக்களையும் பறிமுதல் செய்வதற்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து செய்து வருகிறது ஐடி டிபார்ட்மெண்ட்டும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரையும் நீதிமன்றமும். இந்த வழக்கில் தொடர்ந்து அமீரிடமும் மறைமுகமாக விசாரணையும் கண்காணிப்பும் நடந்து வருகிறது. ஜாபர் சாதிக்கின் அடுத்தடுத்து அவரது சகாக்கள் கைது செய்யப்பட இருக்கிறார்கள். அடுத்தடுத்து ஜாபர் சாதிக்கிடம் நடைபெறும் விசாரணையில் மேலும் பல திடுக்கிடும் சம்பவங்கள் வெளிவரலாம் என்று தெரிகிறது. Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.